யாழ் மறை அலை தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்று நாங்கள் அறுபத்தி ரெண்டாவது கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கின்றோம். எமது யாழ் மறை அலை தொலைக்காட்சியிலே ஒளிபரப்பப்படுகின்ற யாழ் திருஅவை செய்திகள், இலங்கை திருஅவை செய்திகள், உலக திருஅவை செய்திகள், இன்னும் குறிப்பாக எமது யாழ் மறைமாவட்ட பங்கு திரு அவைகளிலே நடைபெறுகின்ற நிகழ்ச்சிகளை தொகுத்து ஒரு செய்தியாக உங்களுக்கு நாங்கள் வழங்குகின்றோம். அத்தோடு நாளாந்த திருப்பலி, ஞாயிறு திருப்பலி, நாளாந்த மறையுரை சிந்தனை என்பவற்றை ஆன்மீக வாழ்வு மேம்பட வேண்டும் என்பதற்காக வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். இந்த ஆன்மீக ஒளிபரப்பு நிகழ்ச்சியிலே வீடுகளிலே இருக்கின்ற நோயாளர்களும் முதியவர்களும் தங்களுடைய ஆன்மீக வாழ்வை வளப்படுத்தவும் இறைவனோடு தாங்கள் இணைந்து வாழவும் பக்கபலமாக இருக்கின்றது. இன்னும் காலத்துக்கு காலம் எமது யாழ் மறை மாவட்டத்திலே பணியாற்றுகின்ற பலரை அழைத்து அவர்களுடைய பணிகளை பற்றியும் அவர்களுடைய திறமைகளை பற்றியும் கருத்துக்களம் நிகழ்வினூடாக உங்களுக்கு நாங்கள் அறிய தருகின்றோம். இவற்றிலே இருந்து பத்து கேள்விகளும் பொதுவான கேள்விகள் இரண்டும் மொத்தமாக பன்னிரண்டு கேள்விகள் உங்களுக்கு வழங்கப்படுகின்றது. இவற்றுக்கான விடைகளை நீங்கள் எழுதி எமக்கு அனுப்புவதனூடாக நம்முடைய இந்த தொலைக்காட்சி வெற்றி பெறுவதற்கு நீங்கள் பக்கபலமாக இருக்கின்றீர்கள். எனவே நீங்கள் கடந்த காலத்திலே எங்களுக்கு வழங்கிய ஆதரவிற்கு நன்றி கூறிக்கொள்ளுகின்றோம். இன்று முதலில் கடந்த அறுபதாவது கேள்வி பதில் நிகழ்ச்சிக்கான சரியான விடைகளை உங்களுக்கு அறியத் தருகின்றோம். முதலாவது கேள்வி, பதினெட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் நாம் எப்படி வாழ அழைக்கப்படுகின்றோம் என்று திருத்தந்தை தனது ட்விட்டர் செய்தியில் கூறியதாக தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை அமைதியின் மறை தூதுவர்களாக வாழ. அமைதியின் மறை தூதுவர்களாக வாழ. இரண்டாவது கேள்வி, பதினெட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் இறைபதமடைந்த அருட்தந்தை சரத் ஜீவன் அவர்களின் எத்தனையாம் ஆண்டு நினைவு கூறப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை பதினைந்தாம் ஆண்டு. பதினைந்தாம் ஆண்டு. மூன்றாவது கேள்வி, பதினெட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் குமுதினி படகு படுகொலையின் எத்தனையாம் ஆண்டு நெடுந்தீவில் நினைவு கூறப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு. முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு.
நான்காவது கேள்வி, பதினெட்டு அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் முல்லைத்தீவு புனித சின்னப்பர் ஆலயத்தில் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் இரங்கல் திருப்பலி யாரால் ஒப்புக் கொடுக்கப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது? இதற்குரிய சரியான விடை அருட்தந்தை ஆனந்தகுமார். அருட்தந்தை ஆனந்தகுமார். ஐந்தாவது கேள்வி, பதினெட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் குமுதினி படுகொலையின் நினைவாக வெளியிடப்பட்ட நூலின் பெயர் என்ன என்று தெரிவிக்கப்பட்டது? இதற்குரிய சரியான விடை உப்பு கடலை உரசிய நினைவுகள். உப்பு கடலை உரசிய நினைவுகள். ஆறாவது கேள்வி, பதினெட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் MANNAR மறைமாவட்டத்தில் நடைபெற்ற செபமாலை பேரணி யாரால் ஒழுங்குபடுத்தப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது? இதற்குரிய சரியான விடை MANNAR மறைமாவட்ட இளைஞர் ஆணைக்குழு. MANNAR மறைமாவட்ட இளையோர் ஆணைக்குழு. ஏழாவது கேள்வி, பதினெட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் ஜேர்மன் தமிழ் CATHOLIC ஆன்மீக பணியகத்தால் முன்னெடுக்கப்பட்ட அன்னையர் தின சிறப்பு நிகழ்வின் பிரதம விருந்தினர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது? இதற்குரிய சரியான விடை யாழ் மறைமாவட்ட குரு முதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம். யாழ் மறைமாவட்ட குரு முதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம். எட்டாவது கேள்வி, பதினெட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் குமுளமுனை பங்கில் நடைபெற்ற மறைக்கல்வி மாணவர்களுக்கான இல்ல விளையாட்டுப் போட்டியின் பிரதம விருந்தினர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது? இதற்குரிய சரியான விடை மறைக்கல்வி நிலைய இயக்குனர் அருட்தந்தை ஜேம்ஸ். மறைக்கல்வி நிலைய இயக்குனர் அருட்தந்தை ஜேம்ஸ். ஒன்பதாவது கேள்வி, பதினெட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் குருநகர் புனித யாகப்பர் ஆலய பீடப் பணியாளர்கள் சுற்றுலாவின் போது தரிசித்த இடங்கள் எவை என்று தெரிவிக்கப்பட்டது? இதற்குரிய சரியான விடை திருகோணமலை அனுராதபுரம். திருகோணமலை அனுராதபுரம். பத்தாவது கேள்வி, இருபது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட நாளாந்த இறைவார்த்தை சிந்தனையில் புனித கன்னிமரியா திருஅவையின் தாய் என்று எத்தனையாம் ஆண்டு திருவழிபாட்டு நாட்காட்டியில் சேர்க்கப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது? இதற்குரிய சரியான விடை இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு. இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு. தொடர்ந்து பொதுக்கேள்விகள். முதலாவது பொதுக்கேள்வி, புனித கன்னிமரியா திருஅவையின் தாய் திருவிழா எப்போது கொண்டாடப்படுகின்றது? இதற்குரிய சரியான விடை வைகாசி மாதம் இருபதாம் திகதி. வைகாசி மாதம் இருபதாம் திகதி. பொதுக்கேள்வி இரண்டாவது, திருத்தூதராக இல்லாமல் திருத்தூதர் என்று அழைக்கப்படும் புனிதர் யார்? இதற்குரிய சரியான விடை புனித பவுல். புனித பவுல்.
இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு வெற்றி பெற்ற அதிர்ஷ்டசாலிகளை உங்களுக்கு அறியத் தருகின்றோம். ரொபர்ட் போல் ரொக்சிகா பருத்தித்துறை பங்கு, சுதாகர் லெமின் சக்கோட்டை பங்கு. தொடர்ந்து கேள்வி பதில் அறுபத்தி ரெண்டிற்கான கேள்விகளை உங்களுக்கு அறியத் தருகின்றோம். முதலாவது கேள்வி, ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் நூலகம் எரியூட்டப்பட்ட எத்தனையாம் ஆண்டு நினைவு கூறப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒரு முறை, ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் நூலகம் எரியூட்டப்பட்ட எத்தனையாம் ஆண்டு நினைவு கூறப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது? இரண்டாவது கேள்வி, ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் நூலகம் எரியூட்டப்பட்ட நிகழ்வை அறிந்து மாரடைப்பால் மரணமடைந்த அருட்தந்தை யார் என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒரு முறை, ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் நூலகம் எரியூட்டப்பட்ட நிகழ்வை அறிந்து மாரடைப்பால் மரணமடைந்த அருட்தந்தை யார் என்று தெரிவிக்கப்பட்டது. மூன்றாவது கேள்வி, ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் கற்றல் செயற்பாடு இளைய தலைமுறைக்கு எவற்றை கடத்திச் செல்கின்றது என்று திருத்தந்தை கூறியதாக தெரிவிக்கப்பட்டது. மீண்டும் ஒரு முறை, ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் கற்றல் செயற்பாடு இளைய தலைமுறைக்கு எவற்றை கடத்திச் செல்லுகின்றது என்று திருத்தந்தை கூறியதாக தெரிவிக்கப்பட்டது. நான்காவது கேள்வி, ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் அண்மையில் வெளியான உயர்தர பரீட்சை முடிவுகளில் புனித பத்திரிசியார் கல்லூரியில் எத்தனை மாணவர்கள் மூன்று ஏ சித்திகள் பெற்றனர் என்று தெரிவிக்கப்பட்டது. மீண்டும் ஒரு முறை, ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் அண்மையில் வெளியான உயர்தர பரீட்சை முடிவுகளில் புனித பத்திரிசியார் கல்லூரியில் எத்தனை மாணவர்கள் மூன்று ஏ சித்திகள் பெற்றனர் என்று தெரிவிக்கப்பட்டது. ஐந்தாவது கேள்வி, ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் கொழும்புத்துறை புனித சவேரியார் குருத்துவ கல்லூரியில் நடைபெற்ற இரத்த தான முகாம் யாரால் ஒழுங்குபடுத்தப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது. மீண்டும் ஒரு முறை, ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் கொழும்புத்துறை புனித சவேரியார் குருத்துவ கல்லூரியில் நடைபெற்ற இரத்த தான முகாம் யாரால் ஒழுங்குபடுத்தப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது.
ஆறாவது கேள்வி, ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் இளவாலை புனித யாகப்பர் ஆலய முன்பள்ளி சிறுவர் பூங்கா திறப்பு விழாவில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒரு முறை, ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் இளவாலை புனித யாகப்பர் ஆலய முன்பள்ளி சிறுவர் பூங்கா திறப்பு விழாவில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது? ஏழாவது கேள்வி, ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் மறைமாவட்ட பொதுநிலையினர் கழக வருடாந்த மாநாட்டில் கௌரவிக்கப்பட்ட பொதுநிலையினர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒருமுறை, ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் மறைமாவட்ட பொதுநிலையினர் கழக வருடாந்த மாநாட்டில் கௌரவிக்கப்பட்ட பொதுநிலையினர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. எட்டாவது கேள்வி, ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் முல்லைத்தீவு பங்கில் எத்தனை மாணவர்கள் உறுதி பூசுதல் அருட்சாதனம் பெற்றுக்கொண்டனர் என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒருமுறை, ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் முல்லைத்தீவு பங்கில் எத்தனை மாணவர்கள் உறுதி பூசுதல் அருட்சாதனம் பெற்றுக்கொண்டனர் என்று தெரிவிக்கப்பட்டது. ஒன்பதாவது கேள்வி, ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் செம்பியன்பற்று புனித பிலிப்பினேரியார் ஆலய திருவிழா திருப்பலியை தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. மீண்டும் ஒரு முறை, ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் செம்பியன்பற்று புனித பிலிப்பினேரியார் ஆலய திருவிழா திருப்பலியை தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. பத்தாவது கேள்வி, ஐந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட நாளாந்த இறைவார்த்தை சிந்தனையில் உயிர்த்தெழுதல் இல்லை என்ற கொள்கை உடையவர்கள் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. மீண்டும் ஒரு முறை, ஐந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட நாளாந்த இறைவார்த்தை சிந்தனையில் உயிர்த்தெழுதல் இல்லை என்ற கொள்கையுடையவர்கள் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. தொடர்ந்து பொதுக்கேள்விகள். முதலாவது பொதுக்கேள்வி, புனித அந்தோனியாரின் புனித பண்டம் எது? மீண்டும் ஒரு முறை, புனித அந்தோனியாரின் புனித பண்டம் எது? பொதுக்கேள்வி இரண்டாவது, புனித அந்தோனியாருக்கு திருமுழுக்கின் போது சூட்டப்பட்ட பெயர் என்ன? மீண்டும் ஒரு முறை, புனித அந்தோனியாருக்கு திருமுழுக்கின் போது சூட்டப்பட்ட பெயர் என்ன? மொத்தமாக பன்னிரண்டு கேள்விகள் உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த கேள்விகளுக்கான விடைகளை நீங்கள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் செயலி இலக்கத்தை உங்களுக்கு அறியத் தருகின்றோம். பூஜ்ஜியம் ஏழு நாலு ஒன்று ஆறு இரண்டு ஆறு ஏழு ஒன்று ஒன்பது, பூஜ்ஜியம் ஏழு நாலு ஒன்று ஆறு இரண்டு ஆறு ஏழு ஒன்று ஒன்பது.
மீண்டும் அடுத்த கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்போடு விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.